Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா குப்தா டிராக்டர். இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர். இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் வந்து சேர் ஓடாத வண்டி. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டுமே வந்து ஒரு எண்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம். இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Thiruvallur இல் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கும். மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். இந்த ட்ரா இந்த இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டவேட்டர் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.